அட என்னங்க, நான் சோகமா பார்த்தேன்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? அட அதை ஏங்க கேக்குறீங்க? எந்த நேரம் பார்த்தாலும் என் குஞ்ச பூச்சி குஞ்ச பூச்சி கீழ்றாங்கங்க. குஞ்ச மட்டும் கீழ மட்டுமே பரவாயில்லங்க, அதுக்கு முத்தலாம் கொடுக்குறாங்க. என்னங்க நான் பண்றது? அதாங்க எங்க அப்பாவோட தங்கச்சி, அதான் எங்க அத்தை, அதுதாங்க ரொம்ப ஓவரா பண்ணுது. ஒரு நாளைக்கு 50 வாட்டியாச்சும் என் குஞ்சை பிடிச்சி கிள்ளி போகுதுங்க. இதுக்கு எதனா ஜெயில் இருந்தா சொல்லுங்க, எங்க அத்தையை பிடிச்சி ஜெயில போட்டுறேன். எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுதுங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்களா? இப்பதான் நான் பிறந்து 5 மாசம் ஆகுது, அதுக்குள்ளே இந்தா இட்லி சாப்பிடு, இந்தா ஒரு முட்டை சாப்பிடு சொல்லிட்டு என்னை டார்ச்சர் பண்றாங்க. ஏங்க நான் இப்பயே வளர்ந்து என்ன பண்ண போறேன்? இவங்களோட பிளான்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சோத்தையும் முட்டையும் இப்பயே கொடுத்து வளர்த்துட்டு அடுத்த தம்பி பாப்பாவுக்கு ரெடி பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஆனா அது மட்டும் நடக்காது, நான் விடவே மாட்டேன். இவன் ஒருத்தர் டார்ச்சரே தாங்கல, இன்னொரு தம்பி பாப்பா வேணான்ற அளவுக்கு நான் டார்ச்சர் பண்ணுவேன். அடடா, கல்யாணம் ஆன 2K கிட்ஸுக்கும் கல்யாணம் ஆகாத 90ஸ்க்கும் வணக்கம். நான் இப்போ பெரிய ஸ்டாரா ஆகிட்டேன் நடுவர்களே. எங்க வீட்டுல யாராவது ஃபோன் பேசுனா நான் உடனே கத்துவேன். ஏன்னா என்னை யாரும் இக்னோர் பண்ணக்கூடாது. அதனால அப்பா டிவி பாக்குறாரா, அப்பா நான் கையில ரிமோட்டை எடுத்துடுவேன். ஏன்னா நான் கார்ட்டூன் சேனல் பார்க்கணும். அப்பா என்கிட்ட ரிமோட்டை புடுங்கினார்னா நான் அப்பா மேல உச்சா இருந்துருவேன். அம்மா டைப்பர் மாற்ற வர நேரத்துல நான் ஓடி போய் மறைஞ்சிடுவேன். அவங்க என்னை பிடிக்கும் போது நான் சிரிப்பேன், ஆஹா பிடிச்சு பாரு. நேத்து அம்மா சொன்னாங்க, இந்த பையன் ரொம்ப டேஞ்சரா இருக்கான்னு. அப்பா சொன்னாரு, அவன் டேஞ்சரா இல்ல, கொஞ்சம் பவரா இருக்கான்னு சொல்லிட்டு. அம்மா உடனே அவன் பவரா இருக்கான், அதை விட நான் பவரா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்தாங்க அப்பா கன்னத்திலே. இவ்வளவு நேரம் பேசுனதுல எனக்கு பசி எடுத்துக்கிச்சு, நான் போய் சாப்பிட்டு அப்புறம் வரேன்.